அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, டமாஸ்கஸ் இன்றைய சிரியாவின் தலைநகர், வளம் கொளிக்கக்கூடிய ஒரு நாடு. அங்கே ஹாரிஸ் பின் முஆவியா என்கிற ஒரு மனிதர் இருந்தார். அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் வாழ்ந்தவர். ஆனால் அவர்களை பார்த்ததில்லை. பார்ப்பதற்கு ஒருவேளை வர இயலாமல் போயிருக்கலாம், அதனால் வரவில்லை. ஆனால் நபித்தோழர்கள் பலரையும் பார்த்திருக்கின்றார். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, அபு தர்தா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்களை எல்லாம் அவர் சந்தித்திருக்கின்றார். மிகுந்த மார்க்கப்பற்றுள்ளவர், மார்க்கத்தின்படி வாழ வேண்டும் என்ற துடிப்புள்ளவர். பின்னாளில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்தார். ஒரு நாள் சந்திக்க வேண்டும் என்று பேராவல் கொண்டு டமாஸ்கஸிலே இருந்து புறப்பட்டு வந்து விட்டார். உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலம் அது. அவர்களை சந்திக்க வந்து கை கொடுத்து விட்டு, நான் உங்களை சந்திக்கத்தான் வந்தேன், உங்களிடத்திலே மூன்று கேள்விகளை கேட்பதற்காக நான் வந்திருக்கின்றேன் என்றார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை வரவேற்று அமர வைத்து, இப்போது நீ கேள் என்று சொன்னார்கள். அவர் ஆரம்பித்தார். முதலாவது கேள்வி, என்னுடைய வீடு ரொம்ப சிறிய வீடு. என்னுடைய வீடு நீளம் இருக்கிறது, ஆனால் அகலம் குறைவு. நானும் என்னுடைய மனைவியும் சில நேரங்களில் மழையோ கடும் வெயிலோ சில காரணங்களினால் நான் என்னுடைய வீட்டில் தொழ வேண்டிய கட்டாயத்துக்கு சில நேரத்துக்கு ஆளாகின்றேன். என்னுடைய வீட்டில் நான் தொழுதேன் என்று சொன்னால் அகலம் குறைவு என்பதால் நான் கிபிலாவை முன்னோக்கி நிற்கின்ற போது நானும் என்னுடைய மனைவியும் இப்படித்தான் சேர்ந்து நிற்க வேண்டிய கட்டத்தில் இருக்கின்றோம். ஆனால் அப்படி ஒன்றாக நின்று தொழக்கூடாது. தொழுகை நடத்துபவர் முன்னாலும் யாருக்கு நடத்தப்படுகிறதோ அவர் பின்னாலும் நிற்க வேண்டும் என்பதுதான் மார்க்கத்தின் விதி. பிறகு ஆணும் பெண்ணும் கணவன் மனைவியாக இருப்பினும் கூட சேர்ந்து நிற்கக்கூடாது, முன்பின்னாகத்தான் நிற்க வேண்டும் என்கின்ற விதி இருக்கிறது மார்க்கத்தில். ஆனால் என்னுடைய வீடு மிகச் சிறியது, இப்படி நின்றால் நிற்க முடியும், ஆனால் இந்த திசையை நோக்கித்தான் முன்னோக்கி தொழ வேண்டும் என்கிற கட்டாயம் இருக்கிறது. ஆகையினால் நான் எப்படி பக்கத்தில் பக்கத்தில் நிற்பதா? பின்னால் தள்ளி நின்றால் அவள் என்னுடைய வீட்டுக்கு வெளியில் தான் நிற்க வேண்டும், என்னுடைய மனைவி. அது அவ்வளவு நன்றாக இருக்காது. என்ன செய்வது, எனக்கு விளக்கம் சொல்லுங்கள் என்று கேட்டார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அவருடைய வறுமையை எண்ணி பார்த்து, அவருடைய வீட்டினுடைய நெருக்கடி நிலையை எண்ணி பார்த்து அவருக்கு ஒரு தீர்வு சொல்கின்றார்கள். உனக்கும் உன்னுடைய மனைவிக்கும் இடையில் நீ ஒரு திரையை போட்டுக்கொண்டு தொழு, இது ஒரு பகுதி அது ஒரு பகுதி என்று ஆகிவிடுகிறது. ஆகையினால் அப்போது ஒன்றாக நின்றால் கூட இடையிலே திரை இருக்கும், சட்டப்படி எந்த பிரச்சனையும் இல்லை என்று இந்த தொழுகையினுடைய விதிமுறைகளை அவருக்கு விளக்கி சொல்கின்றார்கள். இது ஒன்று. இரண்டாவது அவர் கேட்டார், மாலை தொழுகை அசர் தொழுகைக்கு பிறகு நான் சில சிறப்பு தொழுகைகளை தனிப்பட்ட முறையிலே தொழலாம் என்று நினைக்கின்றேன். ஆனால் நண்பர்கள் சிலரோ அசர் தொழுகைக்கு பிறகு எந்த தொழுகையும் தொழக்கூடாது என்று தடுக்கின்றார்கள். எது சரி என்று கேட்டார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசருக்கு பிறகு எந்த தொழுகையும் தொழக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள் என்றார். இரண்டு கேள்விகளுக்கான பதில் கிடைத்து விட்டது. மூன்றாவது கேள்வி முக்கியமான கேள்வி. டமாஸ்கஸில் நான் வாழுகிறேன். என்னுடைய நண்பர்களெல்லாம் எனக்கு மார்க்க விளக்கங்கள் தெரியும் என்பதனால் என்னை தினந்தோறும் அவர்களுக்கு அறிவுரைகள் கூற வேண்டும் என்று என்னை வற்புறுத்துகிறார்கள், வலியுறுத்துகிறார்கள். தினமும் எங்களுக்கு நீங்கள் அறிவுரை சொல்லுங்களேன், உங்களிடமிருந்து நல்ல அறிவுரைகளை நாங்கள் கேட்டு எங்கள் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்திக் கொள்வோம் அல்லவா என்று நண்பர்கள் பலரும் என்னை வலியுறுத்துகின்றார்கள். நான் தினந்தோறும் அறிவுரை மக்களுக்கு செய்யலாமா என்று கேட்டார். அதாவது அதற்கு அர்த்தம் என்னண்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தினந்தோறும் மக்களுக்கு அறிவுரை கூறினார்களா, அல்லது வாரத்துக்கு ஒரு முறையா, வாரத்துக்கு இரு முறையா, தினந்தோறுமா? அதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். அது தெரிந்து கொண்டால் அதன்படி நான் செய்வேன் என்பதுதான் அந்த கேள்விக்கான உள் அர்த்தம். முதல் இரண்டு கேள்விகளுக்கும் நேரடியாக பதில் சொன்ன கலீஃபா உமர் அவர்கள் மூன்றாவது கேள்விக்கு அவரை பார்த்து சொன்னார்கள், அது உன்னுடைய விருப்பம் என்று சொல்லிவிட்டார்கள். அது உன்னுடைய விருப்பம், நீ பார்த்துக்கோ என்று சொல்லிவிட்டார்கள். அவர் சொன்னார், என்ன கலீஃபா அவர்களை இப்படி சொல்லிவிட்டீர்கள்? எதுவாக இருந்தாலும் உறுதியாக சொல்லுங்கள். ஒன்று ஆம் என்று சொல்லுங்கள், இல்லை என்றால் இல்லை என்று சொல்லுங்கள். நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கொள்ளப் போகிறேன். நான் கேட்க மாட்டேன் என்பதற்காகவா அது உன் விருப்பம் என்று சொல்கிறீர்களே? உறுதியான வார்த்தைகளை பயன்படுத்தி சொல்லுங்கள் என்றார். அதற்கு கலீஃபா உமர் அவர்கள் சொன்ன பதிலை பாருங்கள். சொன்னார்கள், இன்னி அஹ்ஷா அலைக்க அன் தகுஸ்ஸ ஃபதர்தஃபிஅ அலைஹிம் ஃபி நஃப்சிக். எனக்குரிய பயமெல்லாம் என்னவென்றால், தம்பி, நீ தினந்தோறும் மக்களுக்கு உரையாற்றுவாய். அப்படி உரையாற்றுகிற போது மக்களெல்லாம் அதை செவிமடுத்து கேட்பார்கள். உனக்கு உள்ளத்துக்குள்ளே ஒரு எண்ணம் வந்துவிடும், நமக்கு எல்லாம் தெரியும், அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று. நீ உன்னை அந்த மக்களை விட ஒருபடி மேலானவன் என்று எண்ணிக்கொள்வாய். அது சரியல்ல, அது தவறு. பிறகு அறிவுரைகளை தொடர்வாய். பிறகு இந்த எண்ணம் நாளுக்கு நாள் உன்னுடைய உள்ளத்திலே வளர்ந்து ஹத்தா யுஹையல இலைக்க அன்னக ஃபௌகஹும், நான் அவர்களை விட எல்லா வகையிலும் மேலானவன். எந்த அளவிற்கு என்றால் பி மன்சிலத்தி சுரையா, கார்த்திகை நட்சத்திரத்தை போல நான் எல்லோரையும் விட உயர்ந்தவன், நட்சத்திரங்களுக்கு மத்தியிலே நான் தான் கார்த்திகை என்று சொல்லக்கூடிய அளவில் உன்னை நீ பெருமைக்குரியவனாக எண்ணி விடுவாய். பிறகு இதனுடைய விளைவு எப்படி போகும் தெரியுமா? ஃபயதஉல்லாஹு தஹத அக்தாமிஹிம் யௌமல் கியாமா. மரணத்துக்கு பின்னர் வரும் வாழ்வில் நீ இந்த உலகத்தில் உன்னை பெருமைக்குரியவனாக என் அறிவுத்தரத்தால் நான் மக்களை விட மேம்பட்டு விட்டேன் என்று நீ எண்ணிக்கொண்டதன் காரணமாக பேராற்றல் மிக்க அந்த இறைவன் என்ன செய்வான் தெரியுமா? மரணத்துக்கு பின்னர் வரும் வாழ்வில் உன்னை அந்த மக்களுடைய காலுக்கு கீழே போட்டு நசுக்குவான். அந்த மக்களின் காலுக்கு கீழே உன் தலையை வைத்து அல்லாஹ் நசுக்க வைப்பான். எந்த அளவுக்கு என்றால் அவர்களை விட நீ எந்த அளவுக்கு உன்னை மேலானவன் என்று எண்ணிக்கொண்டிருந்தாயோ அந்த அளவுக்கு இறைவன் உன்னை கீழானவனாக ஆக்குவான். இதெல்லாம் உனக்கு தேவையா என்று நீ உன்னை பற்றி நீயே சிந்தித்துக்கொள் என்று சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, நான் தினந்தோறும் அறிவுரை சொல்லவா வேண்டாமா என்று கேட்டவருக்கு ஒன்று ஆம் என்று சொல்ல வேண்டும், இல்லை என்றால் இல்லை என்று சொல்ல வேண்டும், உன் விருப்பம் என்று சொன்னார்கள். காரணம் இதுதான். அறிவுரைகள் சொல்வதன் மூலம் நீ உன்னை பெரியவன் என்று கருதுவாய் என்றால் உடனே அந்த அறிவுரையை நிறுத்து. அறிவுரை சொல்வதன் மூலம் எனக்கு இறைவன் தந்திருக்கிறான் ஒரு வாய்ப்பு மக்களை நல்லுரைகளை கேட்க வைப்பதற்கு என்று நினைத்தால் அறிவுரைகளை நீ தொடரலாம். இங்கே விஷயம் என்னவென்றால், எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் பல இடங்களிலே சொல்கின்றான், எட்டு இடங்களிலே சொல்கின்றான். சாத்தான் ஆதம் நபியை விட தன்னை மேலானவன் என்று கருதி கொண்டான். ஏன்? நான் தான் அறிவிலே சிறந்தவன் என்றான். இறைவன் என்ன செய்தான்? ஆதம் நபிக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்து இவரை விட ஆதமை மேம்படுத்தி விட்டான். இந்த அறிவினால் விளைந்த ஆணவம் பிறகு அவனை வீழ்த்தி விட்டது. தினந்தோறும் அவன் மக்களால் சபிக்கப்படுகின்றவனாக ஆகிவிட்டான். எனவே ஒரு மனிதன் செல்வத்தை காட்டியோ செல்வாக்கை காட்டியோ பிறரை விட தன்னை மேம்பட்டவனாக கருதி கொள்ளக்கூடாது என்பதைப் போலவே அறிவினாலும் நான் உங்களை விட மேலானவன் என்று எண்ணக்கூடாது என்கின்ற ஒரு மகத்தான செய்தியை இந்த நபிமொழி தாங்கி நிற்கிறது. எல்லாம் வல்ல இறைவனும் அருள்மறையாம் திருக்குர்ஆனில் கூறுகின்றான், இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல முஹ்தாலின் ஃபஹூர். ஆணவம் கொண்டு பெருமை அடிக்கின்ற செருக்கோடு திரிகின்ற எவனையும் அல்லாஹ்வுக்கு பிடிக்காது என்று கூறுகிறான். எனவே இறைவனுடைய நேசம் வேண்டுமென்றால் ஆணவத்தையும் செருக்கையும் காலுக்கு கீழே போட்டு மிதிப்போம், மனிதர்களின் அன்பை பெறுவோம், மனிதர்களை சமமாக நடத்துவோம். இறைவனின் அன்பையும் அதன் மூலம் நாம் பெறலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.